ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு வந்து மாங்காயில் வந்து ஒரு ஊறுகாய், அதாவது தொக்கு டைப்பில் செய்ய போகிறேன். கல்லாமணி மாங்காயில் எல்லா வீட்லேயும் ஊறுகாய் செய்கிறது தான், ஆனால் நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். பாருங்க நீங்கள், ஏன்னா இப்போ சீசன் நல்லா மாங்காய் நிறையா வந்துட்டு இருக்கு. அதனால நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, செஞ்சு பாருங்க. எங்களோட செஞ்சு நீங்களும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பாருங்க, 3 கல்லாமணி மாங்காய் எடுத்து வச்சிருக்கேன், எல்லாம் பெரிய சைஸில். அடுத்தது வந்து மிளகாய் தூள் ஒரு 50 கிராம்ஸ். நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு காரம் கூட வேணும்னா கூட போட்டுக்கலாம், குறைச்ச வேணா குறைச்சிக்கோங்க. நான் 50 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். சீரகம் வந்து பெரும்பாலும் ஊறுகாயில் போட மாட்டாங்க, ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் ஊறுகாயில் போடுவோம். அதோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சீரகத்தை சேர்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கடுகும் வந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பெருங்காயம் வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து பெரிய பெருங்காயத்தை பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். அடுத்தது உப்பு எடுத்து வச்சிருக்கேன். உப்பு வந்து கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். உப்பை வந்து நம்ம வறுக்க போகிறோம். கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து 200 ml எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பூண்டை எடுத்து ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சிருக்கேன். இதை நம்ம வந்து சாப் பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு 2 டீஸ்பூன் கடுகு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது வந்து வெனிகர் எடுத்திருக்கேன். வெனிகர் வந்து ஒரு 15 to 20 ml நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அடிஷ்னலாக வந்து நான் வந்து இன்னொன்று இன்க்ரீடியன்ட் சேர்க்குறேன், அது மேங்கோ பவுடர். இது வந்து புளிப்புக்காக போடுறது. உங்களுக்கு வேணும்னா கிடைச்சிச்சுன்னா போடுங்க, இல்லாட்டி இதை நீங்கள் ஆப்ஷனல் தான். இதை வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா புளிப்பு தன்மை நல்லா இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால இதை தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு வேண்டாம்னா கிடைக்கலன்னா இதை விட்டுருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாங்காயை பாருங்க எப்படி நான் துருவி வச்சுருக்கேன்னு. இந்த மாதிரி ஸ்லைஸாக நல்லா துருவி வச்சுட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஊறுகாய் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். தோலோடு தான் சீவி வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், பூண்டை நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து வரிசையாக வந்து ஒவ்வொரு பொருளாக வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். ஸ்லோ ஃபயரில் வச்சே வருங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேணாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும்.
அடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்கும் பாருங்க. கடுகு வெடித்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கட்டி பெருங்காயத்தை நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து உப்புல கொஞ்சம் லேசாக ஈரம் இருக்கும், அதனால உப்பை சேர்த்துக்கிறேன். உப்பையும் நம்ம சேர்த்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா டோஸ்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். போதும், இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து ஊறுகாய் வந்து மண் சட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் செய்கிறது தான் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு பக்குவமாக வரும். அதனால் மண் சட்டியில் தான் செய்கிறேன் நான். ஃபஸ்ட்டில் ஆயில் ஊற்றி ஆயிலை சூடு பண்ணிக்கிறேன். ஆயில் சூடாகட்டும். அதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வரிசையாக நான் சொல்கிறேன், என் மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயம், கடுகு ரெண்டையும் தாளிச்சிட்டு அடுத்தது வந்து இது கூட வந்து நம்ம பூண்டு இருக்குல்ல, பூண்டை நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மாங்காயை சேர்க்க போகிறோம். லேசாக ப்ரௌனிஷ் ஆன உடனே மாங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வருது.
பாருங்க, நல்லா வதங்கி வருது. இப்போ வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூளும் இப்போ மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறோம். மெதுவாக அப்படியே வதக்குவோம். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இந்த எண்ணெய் விடும், அது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் விடுது பாருங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருக்கிற அந்த கடுகு, வெந்தயம், சீரகம், உப்பு, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணுவோம். இதை சேர்க்கும் போது தான் அந்த அரோமா சூப்பராக வரும் பாருங்க. எண்ணெயில் அந்த பவுடர் வதங்கும் போது சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நான் சொன்னேன்னா மேங்கோ பவுடர் அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அது புளிப்பு தன்மையை கொடுக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேங்கோ பவுடர் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது பத்தலைன்னா திருப்பி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வினிகர் ஊற்றலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ இதில் வினிகர் சேர்க்குறேன். ஏன்னா வினிகர் வந்து உங்களுக்கு அது ப்ரிசர்வேட்டர் தான். அதை வந்து உங்களுக்கு ஊறுகாயை பதப்படுத்தி வச்சுக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாம வச்சுக்கும். அது இல்லாமல் புளிப்பு தன்மையாக இருக்கும். ஊறுகாய்க்கு தனி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்க்கறது ஒன்றும் உடம்பை கெடுத்துடலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அளவாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஊறுகாய் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வினிகர் சேர்த்து தான் ஆகணும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஸ்லோ ஃபயர் தான் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதை அப்படியே ஆற வச்சுட்டு நாளைக்கு நம்ம வந்து ஒரு கண்டெய்னரில் கிளாஸ் பாட்டில்லையோ இல்லாட்ட அந்த சைனா கிளே பாட்டிலையோ நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உட்கார்ந்து கொண்டு மெட்டல் பாத்திரத்தில் நீங்கள் ஊறுகாயை வைக்காதீங்க. அதை அந்த பாத்திரத்தை அரிச்சிரும், நம்ம உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால தான் நான் மண் பாத்திரத்தில் செஞ்சேன் நான். அதனால் நீங்கள் வீட்டில் வைக்கும் போதும் நீங்கள் பிளாஸ்டிக்கில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். கிளாஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் போட்டு வைங்க, ஒன்றும் ஆகாது, உடம்பு ரொம்ப நல்லது. இல்லாட்டி ஒரு சைனா கிளையில் ஊறுகாய் ஜாடின்னு விற்கிறாங்கல்ல, அதில் போடுங்க நீங்கள், ரொம்ப கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நாளைக்கு உங்களுக்கு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து 1 டே கழித்து ஊறுகாயை ஜாரில் போட்டிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
இந்த கலர் பாருங்க, ஆயில் வந்து எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாதம் தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வினிகர் சேர்த்துருக்கோம், புளிப்பு இருக்குது, அதனால் கெட்டு போகாது. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். தொடர்ந்து எங்கள் சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க. Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். இது வந்து நம்ம மட்டும் பயனடைஞ்ச பத்தாது, நம்ம கூட இருக்கவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே ஷேர் பண்ணும்போது அவங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க லைஃப்பில் அவங்களும் இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.